வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சிங்கப்பூரை சேர்ந்த எக்ஸ் டிப்ளமேட் ஒருத்தர் மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, India third most powerful country today, U K should give its U N S C seat to India அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. அதாவது இன்னைக்கு அமெரிக்கா சீனாவுக்கு அடுத்து மோஸ்ட் பவர்ஃபுல் கண்ட்ரியாக மூன்றாவது மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல் வலிமையான நாடாக இந்தியா வந்து இன்னைக்கு இருக்கு. அதனால யூகே இருக்காங்க பார்த்தீங்களா, யூகே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய யூஎன்எஸ்சி சீட்டை இந்தியா கிட்ட வந்து ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சிங்கப்பூரை சேர்ந்த எக்ஸ் டிப்ளமேட் வந்து ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு முயற்சிகளை வந்து மேற்கொண்டு இருக்காங்க. ரஷ்யாவுடைய ஆதரவுலாம் நமக்கு வந்து இருக்கு. ஆனால் சீனா மட்டும்தான் முட்டுக்கட்டை வந்து போட்டுக்கு இருக்காங்க. டெஃபினட்டா மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ முடிகிறதுக்குள்ள இது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினராக இந்தியா வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்கு. பொருளாதார ரீதியாகவும் இந்தியா வேகமாக முன்னேறி இருக்கு. கண்டிப்பாக இது நடக்கும் அப்படின்னு எல்லாரும் நம்புறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த எக்ஸ் டிப்ளமேட் என்ன சொல்லியிருக்காருன்னா, யூகே இருக்குல்ல, யூகே வந்து யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் வந்து நீங்கள் வந்து இருக்கீங்களே, இப்போ உங்களை விட ரொம்ப பவர்ஃபுல்லான நாடாக இந்தியா வந்து மாறிடுச்சு, உங்களுடைய இந்த சீட்டை அவங்க கிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ஒன்று டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னையில் நடந்த ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயத்தை பற்றி நிறைய டிபேட்ஸு இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ இந்த டிபேட் எப்படி மாறி இருக்கு தெரியுமா? திமுகவினர், இந்திய கூட்டணியை சேர்ந்தவர்கள் இந்த ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் நடந்த அந்த ரோடு இருக்குல்ல, அந்த ரோடை வந்து புகைப்படம் எடுத்து குஜராத்துடைய சாலைகளை பாருங்க, இங்கே பாருங்க, தமிழ்நாட்டுடைய சாலைகளை பாருங்க, தமிழ்நாடு வர்சஸ் குஜராத் அப்படின்னு சொல்லிட்டு திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் கம்பேர் பண்ணி புகைப்படங்களை ஷேர் பண்றாங்க. குஜராத் ரீஜியன்ல இப்போ வந்து மழை வந்து பெஞ்சுக்கு இருக்கு. சில பகுதிகளை பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் பயங்கர டேமேஜ் ஆகுதா, ஸோ அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு பார்த்துக்கோங்க, தமிழ்நாடு திமுக ஆட்சி செய்யக்கூடிய தமிழ்நாடு இப்படி இருக்கு, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய குஜராத் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை கம்பேர் பண்றாங்க திமுகவினர். பாஜக அதுக்கு என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா, அப்படியா, இதை பாருங்க, குஜராத்தில் இருக்கக்கூடிய சபர்மதி ரிவர் இருக்குல்ல, அதனுடைய கண்டிஷனை பாருங்க, இங்க சென்னையில் இருக்கக்கூடிய கூவம் ஆறு இருக்குல்ல, அதனுடைய கண்டிஷனை பாருங்க, அது பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம், இது திமுக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இதை கம்பேர் பண்ணி இப்போ வந்து கவுண்டர் வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் சுற்றளவில் வந்து நடந்துச்சு. அதை மட்டும் பார்க்காதீங்க, அதை விட்டு வெளியே வாங்க. சென்னையில் பல பகுதிகளில் சாலைகள் வந்து தரமாக இல்லை. சென்னையிலேயே அப்படி அப்படின்னா பல்வேறு மாவட்டங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாலைகளுடைய கண்டிஷனு ரொம்ப புவராக இருக்குது. நிறைய இடங்களில் குண்டும் குழியுமாக சாலை இருக்குது, சாலைக்கு நடுவே பள்ளங்கள் இருக்குது. இதெல்லாம் ஏகப்பட்ட விபத்துகளை ஏற்படுத்துது. இந்த ஃபார்முலா ஃபோர் இந்த ட்ராக்கை மட்டும் பார்த்துட்டு எதுக்கும் முடிவுக்கு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. இன்னொரு ஒரு புகைப்படம் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மணலி ரோட்ல எடுக்கப்பட்ட புகைப்படத்தை பாருங்க, கொடுங்கையூர் பக்கத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படத்தை பாருங்க, கண்டிஷன் இப்படி இருக்கு.
நீங்கள் கம்பேர் பண்ணலாமா அப்படின்னு பாஜக இப்போ அடுக்கடுக்காக கேள்விகள் எழுப்புறாங்க. இது எல்லாத்தையும் பார்க்குறோம். ஓகே, இது வந்து டாபிக் ரெண்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய ரீஜியனில் சாலை வசதிகள் ப்ராப்பராக இருக்கா? சாலைகள் நீட்டாக தரமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லையா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மொத்தமாக சிக்கிய தமிழக மீடியாக்கள் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா, பெண் பெண்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனை அப்படின்னா, இங்கே தமிழக மீடியாக்கள் பிரேக்கிங் நியூஸ் எல்லாம் போட்டு டிபேட்ஸ் எல்லாம் வந்து நடத்துவாங்க. ஆனால் இதுவே இந்தி கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா சும்மா மேம்போக்கா சும்மா ஒரு பெட்டி செய்தி மாதிரி போட்டு கடந்து போயிடுவாங்க அப்படிங்கிறது பாஜகவுடைய வாதமாக இருக்கு. நேற்று காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவ கல்லூரியில ஐந்தாவது மாடியிலிருந்து ஒரு மாணவி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. எந்த மீடியாக்களும் இதை பற்றி டிபேட் நடத்தலை, செய்தி கூட நிறைய மீடியா போடலை. இந்த நியூஸ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்காங்களே, அவங்க மட்டும்தான் இந்த செய்தி போட்டிருக்காங்களே தவிர மற்ற தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் யாருமே இதை பற்றி செய்திகளை பெருசாக போடவே இல்லை அப்படிங்கிற ஒரு டிபேட்ஸ் வந்து நடக்குது. எதுக்காக அந்த மாணவி ஐந்தாவது மாடியிலிருந்து தற்கொலை வந்து பண்ணிக்கிட்டாங்க? அந்த தற்கொலைக்கான காரணம் என்ன? பர்சனல் ரீசனா இல்லை காலேஜுக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? இது மாதிரியான நிறைய கேள்விகள் வந்து இருக்குல்ல. ஸோ அப்போ இதை பற்றி செய்திகள்லாம் போட்டால் தான் இது வந்து எல்லாத்துக்கும் போய் சேரும். அப்போ தான் இந்த கேஸில் வந்து நிறையா டிபேட்ஸ் வந்து நடந்து ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும். ஆனால் தமிழக மீடியாக்கள் இதுக்கெல்லாம் முக்கியத்துவமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள், எதிர்கட்சிகள் வந்து பதிவுகள் போடுறதை நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.